வணக்கம். மேஷ ராசி ஐப்பசி மாத ராசி பலன்கள். மேஷ ராசிக்காரர்களுக்கு ஐப்பசி மாதத்தில் கிரகங்களால் தரக்கூடிய பலன்களும் கிரகங்களால் நீங்கள் பெறக்கூடிய பலன்களும் எதிர்பாராத நற்பலன்களும் எதிர்பாராத பல நாளாக நீங்கள் நினைத்திருந்ததை செய்து முடிக்கக்கூடிய மாதமாகவே இருக்கும் இந்த ஐப்பசி மாதம். ஐப்பசி மாதத்தில் கிரகங்கள் தரக்கூடிய பலன்களை பற்றி அறிந்து கொள்வதற்கு முன்பதாக ஒவ்வொரு ராசிக்காரர்களும் மிகவும் முக்கியமாக தெரிந்து கொள்ளக்கூடிய ஒரு விஷயம் இருக்கும். உங்களுடைய சொந்த ஜாதகத்தில் எத்தகையான தசா நடக்கிறது என்பதுதான் மிகப்பெரிய ஒரு பலம். ராசி பலன் என்பது கிரகங்கள் பெயர்ச்சியாகும்போது மாதந்தோறும் ஆண்டுதோறும் இரண்டரை ஆண்டுக்கு ஒரு முறை இப்படியெல்லாம் கிரகங்கள் பெயர்ச்சியாகி கொண்டு இருக்கும். ஆனால் உங்களுடைய ராசி என்பது லக்கினத்திலிருந்து கணக்கிட்ட ராசியாகவோ அல்லது ராசியும் லக்கினமும் ஒன்றாக இருந்து அதிலிருந்து வரக்கூடிய பலன்களாகவோ எத்தகையான பலன்களாக இருந்தாலும் அந்த பலன்களாகப்பட்டது மிகவும் வலிமை பெற்று அதிகப்படியான நற்பலன்களை தர வேண்டுமென்றால் தசா நல்ல நிலையில் அமர்ந்திருக்க வேண்டும். நல்ல தசாவாக இருந்துவிட்டால் சொல்வதை விட அதிகப்படியான நற்பலன்கள் நடந்து கொண்டே இருக்கும். இருக்கட்டும். பலன்களை பற்றி அறிந்து கொள்வதற்கு முன்பதாக சந்திராஷ்டம தினங்களை தெரிந்து கொள்வது மிகவும் உதவியாக இருக்கும். சந்திரன் எட்டாம் இடத்தில் சஞ்சாரம் செய்யக்கூடிய நாட்கள் சந்திராஷ்டம நாட்கள். இந்த இரண்டே கால் நாட்களில் பொறுமையாக இருப்பதும் எதையும் செய்யாமல் புதிதாக செய்யாமல் இருந்தால் போதுமானது. ஏற்கனவே செய்து கொண்டிருந்த வேலை, ஏற்கனவே நீங்கள் செய்கின்ற முயற்சிகளில் பெரிதளவு பாதகம் இருக்காது. புதிதாக முயற்சி செய்து அதை வெற்றிகரமாக செய்ய முடி செய்து முடிக்க வேண்டுமென்றால் இந்த சந்திராஷ்டம தினங்கள் பெரிதளவு உங்களுக்கு நற்பலன்களை தராது. சரி, சந்திராஷ்டம தினங்களை பார்க்கலாம்.
இரண்டு பதினொன்று இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு ஐப்பசி மாதம் பதினாறாம் தேதி சனிக்கிழமை இரவு ஒன்பது மணி ஐம்பத்தி ஆறு நிமிடங்களுக்கு விருச்சக ராசியில் சந்திர பகவான் சஞ்சாரம் செய்யும் போது சந்திராஷ்டம தினங்கள் மேச ராசிக்காரர்களுக்கு ஆரம்பமாகும். இந்த சந்திராஷ்டம தினங்களிலிருந்து விடுபடக்கூடிய நாட்களை தெரிந்து கொண்டு அதற்கு பிறகு நீங்கள் உங்களுடைய இயல்பான வாழ்க்கையை துவங்கலாம். உங்களுடைய புதிய முயற்சிகளுக்கு வெற்றி பெறுவதற்குண்டான வாய்ப்புகளை தேடலாம். சந்திராஷ்டம தினங்களிலிருந்து விடுபடக்கூடிய நாட்களாக ஐந்து பதினொன்று இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு ஐப்பசி மாதம் பத்தொன்பதாம் தேதி செவ்வாய்க்கிழமை காலை எட்டு மணி ஐம்பத்தி எட்டு நிமிடங்களுக்கு தனுசு ராசியில் சந்திர பகவான் சஞ்சாரம் செய்வதால் அந்த நாட்கள் சந்திராஷ்டம தினங்களிலிருந்து விடுபடக்கூடிய நாட்களாக இருக்கும். மேசராசிக்காரர்களுக்கு இம்மாதத்தில் ஐப்பசி மாதத்தில் கிரகங்கள் தரக்கூடிய பலன்களை பார்க்கலாம். குரு பகவான் இரண்டாம் ராசியில் வக்ரம் வக்ரம் பெற்றிருந்தாலும் பெரிதளவு பாதகம் இல்லாமல் சாதக பலன்களை குரு பகவான் தந்து கொண்டேதான் இருப்பார். இருந்தாலும் சில பின்னடைவும் சில நேரங்களில் பொருளாதாரம் என்பது நினைத்த மாதிரி உடனே வந்து சேராமல் சில நாட்களுக்கு பிறகு கைகூடும். பெரிதளவு பாதகம் அல்ல. செவ்வாய் பகவானை பொறுத்தவரையில் மூன்றாம் ராசியில் இருப்பது மிகவும் உயர்ந்த ஸ்தானம். முயற்சிகளில் வெற்றிகளை அடையக்கூடிய ஸ்தானமாக இருக்கும். கேது பகவான் ஆறாம் இடத்தில் கன்னி ராசியில் அமர்ந்திருப்பது உங்களுக்கு எத்தனை வகையான பாதகமாக இருந்தாலும் சாதகமாக உங்களுக்கு அமையக்கூடிய காலகட்டம். ஐப்பசி மாதத்தில் சூரிய பகவான் புதனுடன் இணைந்து ஏழாம் ராசி துலாம் ராசியில் சூரிய பகவான் நீசம் பெற்று அமர்வது. நீசம் பெற்று அமர்ந்தாலும் சப்த கேந்திரம் என்று சொல்லக்கூடிய ஏழாம் பாவத்தில் புதனுடன் சேர்ந்து அமருவதால் உறவுகளால், நட்பால், செய்யும் தொழிலால் அதிகப்படியான நற்பலன்களை மேசராசிக்காரர்கள் பெறலாம். சுக்கிர பகவான் உங்கள் ராசிக்கு இரண்டாம் ராசி என்று சொல்லக்கூடிய ரிஷபராசினுடைய அதிபதியும் ஏழாம் ராசியினுடைய அதிபதியும் என்று சொல்லக்கூடிய சுக்கிர பகவான் எட்டாம் இடத்தில் மறைந்திருப்பது பெரிய பாதகம் அல்ல. மறைமுகமான வருமானங்கள் வருவதற்குண்டான வாய்ப்புகள் இருக்கும். சனி பகவானை பொறுத்தவரையில் பதினோராம் ராசியில் வக்ர நிவர்த்தி பெற்று அமருவது இன்னும் யோகத்தை தரும். சில மாதங்களே இருக்கிறது ஏழரை சனிக்கு என்பதினால் மிகவும் கவனமாக செய்கின்ற செயல் உங்களுடைய முயற்சிகளில் கவனமாக செயல்பட வேண்டியது அவசியமாக இருக்கும். ராகு பகவான் பனிரெண்டாம் ராசியில் இருப்பது பாதகமற்ற சாதகமற்ற பலன்களை கொடுப்பார். இந்த ஐப்பசி மாதத்தில் மேசராசிக்காரர்கள் உங்களுடைய செயல்களால் உங்களுடைய முயற்சிகளில் வெற்றி பெறுவதற்குண்டான வாய்ப்புகளே அதிகமாக இருக்கிறது என்று சொல்லி இன்னொரு நல்ல பதிவில் உங்களை நான் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.